ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் 1 புதன்கிழமை. சும்மா இரு காரியம் நடக்கும் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். சும்மா இருந்தால் காரியம் எப்படி நடக்கும் என்று கேட்கிறார்கள். காரியம் என்பது யாது? யாருடைய கர்மம்? கர்த்தா யார் என்று பார்த்தால் அப்படி ஒருவன் இல்லாததால் அமைதிமயமான ஆத்மஸ்வரூபம் ஒன்றே மிஞ்சும். சும்மா இருப்பது என்பது ஆத்மாவாக இருப்பதாகும். அதுவாக இருந்தால் பிறகு நடக்க வேண்டிய காரியமெல்லாம் தானே நடக்கும். சும்மா இரு காரியம் நடக்கும் என்பதன் பொருள் இதுதான். பகவத் கீதையில் பகவான் கிருஷ்ணர் ஆத்ம ஞானமடைந்த மெய்ஞானிகளுக்கு கருமம் தேவையில்லை என்று கூறுகிறார். கந்தர் அனுபூதியில் சும்மா இரு சொல்லற என்றாலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே என்று முருகப்பெருமானிடம் முறையிடுகிறார் அருணகிரியார். வசந்தம் வந்தால் புல் தானே முளைக்கிறது என்று தத்துவம் சொல்கிறது ஜென் புத்திசம். ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலன் சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் என்று கேட்கிறார் சித்தர் பத்திரகிரியார். சும்மா இருக்கும் சுகம் என்று வரும் என்று ஏங்குகிறார் வள்ளல் பெருமான். இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்றென்று வருமோ அறியேனும் கோவே துன்றுமல வெம் மாயையற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம். பகவான் ரமண மகரிஷி கர்மம் புரிய விழையும் கர்த்தா யார் என்று முதலில் பார் என்று உபதேசிக்கிறார். வினை முதல் நாமாயின் வினை பயன் துய்ப்போம் வினை முதல் ஆர் என்று வினவி தனையறிய கர்த்தத்துவம் போய் கருமம் மூன்றும் கடலும் நித்தமா முக்தி நிலையிலே. வினை புரிய முற்படும் கர்த்தா நான் என்றால் வினையின் பயனையும் நாம் தான் அனுபவிக்க வேண்டும். வினை புரிய விழையும் தான் யார் என்று ஆராய்ந்து ஆத்மஸ்வரூபமாய் நின்றால் வினை புரியும் கர்த்தா நான் என்ற அகங்காரம் நீங்கி அதை சார்ந்துள்ள மூவித கர்மங்களும் அற்று ஒருவன் முக்தி நிலையில் தான் இருப்பதை உணரலாம். தான் யார் என்று தன் உண்மை சுரூபத்தை உணராததால் தனக்கு கருமங்கள் உள்ளது போலவும் அவற்றை ஆற்ற வேண்டும் என்ற எண்ணமும் தோன்றுகிறது. தனையறிந்து ஆத்மஸ்வரூபமானால் அந்த ஞானிக்கு ஆற்ற வேண்டிய கடமைகள் யாதொன்றும் இல்லை. ஆத்மா ஏக சுரூபமாய் உள்ளது, அதற்கு அந்நியமாக ஒன்றும் இல்லை, கடமையும் ஒன்றுமில்லை. ஆத்ம சந்நிதியில் நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாம் தானே நடக்கும். காரியங்களை நாம் நடத்துவதாக நினைப்பதுதான் நாம் செய்யும் பெரிய தவறு. ஒருவனுடைய அகங்காரமே அவ்வாறு நினைக்க செய்கிறது. ஒரு பெற்றோர்கள் தன் குழந்தைகளுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை செய்கிறார்கள்.
அதில் அவர்கள் பெருமை கொள்வதற்கு ஒன்றுமில்லை. குழந்தைகள் அவர்களுடைய பிராரப்த கர்மம் கழிய அந்த குறிப்பிட்ட பெரியோர்களுக்கு குழந்தைகளாக பிறக்கின்றனர். பெற்றோர்கள் எந்தவித எதிர்பார்ப்புமின்றி அவர்கள் தேவையை பூர்த்தி செய்தல் வேண்டும். சொல்லப்போனால் அந்த குழந்தைகள் பெற்றோர்களுடைய பிராரப்த கர்மம் முடிவதற்கு துணை புரிவதாகவே பார்க்க வேண்டும். எண்ணங்களற்று ஆத்மஸ்வரூபமாக சும்மா இருந்தால் நடக்க வேண்டிய காரியங்கள் உரிய காலத்தில் தாமே நடக்கும். நடப்பவைகளுக்கு நம் உதவி ஒன்றும் தேவையில்லை. பகவான் ரமணர் தன்னுடைய பிரதான உபதேசத்தில் நடப்பது என் செய்யினும் நில்லாது, நடவாது எம்முயற்சிக்கினும் நடவாது, ஆதலின் மௌனமாயிருக்கை நன்று என்று பகவான் திருவண்ணாமலைக்கு வந்த புதிதில் தன் அன்னையாரிடம் எழுதி காட்டினார். நடப்பவை நடக்காதவை எல்லாமே ஈசன் திருவுள கிடக்கையே. கீதாச்சாரத்தில் இந்த கருத்தே குறிப்பிடப்படுகிறது. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். எனவே முக்காலத்திலும் இறைவனே காரியமாகவும் அவற்றை நல்ல விதமாக நடத்தி முடிக்கும் கர்த்தாவாகவும் இருக்கிறான். கர்த்தா நான் என்பதே அகங்காரம். சும்மா இருந்தால் சுகம் மட்டுமல்ல, இறைவனையும் உணரலாம். சுகக்கடல் பொங்க சொல்வுணர்வடங்க சும்மா பொருந்திடங்க அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.